இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுக்கே புண்ணியம் சேர்த்த இவர் ஒருத்தராலதான் தமிழ்நாட்டுக்கே பெருமைனே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த நாடு வளர்ந்து நிக்குது அப்படின்னா அதுக்கு அவரோட உழைப்பும் அவர் சிந்தின ரத்தமும் அவர் சிந்தின கண்ணீரும் தாங்க காரணம். இதுல இருந்தே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்முடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நினைவு நாள் இன்னைக்கு. என்னடா இது டெய்லி இவ அவங்கள போட்டு கிளிகிளின்னு கிழிப்பா, இன்னைக்கு என்ன முரட்டு முட்டா கொடுக்குறாளே அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு கண்ணாடி மாதிரி தெரியுது. ஏன்னா இன்னைக்கு நம்ம தலைவரோட நினைவு நாள்ல கொஞ்சம் நன்னடத்தையா நடந்துகிட்டோம் அப்படின்னா அடுத்த நினைவு நாளுக்குள்ள எல்லாரையுமே ரிலீஸ் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னையில இருந்து என்னோட ரத்தம், சதை, மூச்சு எல்லாத்துலயுமே எங்க தலைவரும் எங்க தலைவருடைய கட்சியும் மட்டும் தாங்க இருக்க போகுது. அதனால இனிமேல் எந்த காரணத்தை கொண்டும் என் தலைவரை, எங்க உயிரை, எங்க இதயத்தை திட்டவே மாட்டேங்க. அதனால நான் அவங்களுக்கு முட்டு இல்லைங்க, மொரட்டு மட்டும் தான் கொடுக்க போறேன். வணக்கம் மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது 420. நான் உங்க அச்சு, அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க.
இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. தொடர்ந்து நம்ம அப்பாவோட டைரக்டா கண்ட்ரோல் இருக்கக்கூடிய காவல்துறையினர் அந்த தப்பு பண்றாங்க, இந்த தப்பு பண்றாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள குறை மட்டும் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் ராப்பகலா தூங்காம கண் விழிச்சு அவங்க கடமையை செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாரு கணக்காவது தெரியுதா? இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா மொரட்டு சொம்பா தூக்குறோம் அப்படின்றாங்க. இதே மாதிரிதான் திருவண்ணாமலையில 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு கார் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த ஆக்சிடென்ட்ல ஒருத்தர் சம்பவ இடத்திலே பலியாயிருக்காரு. இதை வந்து கொலை கேஸா கார் ஓனர் மேல ஃபைல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அவர் கூட பேசி கீசி 10,000 எனக்கு பணம் கொடுத்த அப்படின்னா இந்த கொலை கேஸ நான் ஆக்சிடென்ட் கேஸா மாத்திடுறேன், நீ ஈஸியா தப்பிச்சிடலாம்ப்பா அப்படின்னு ஒரு காவலர் அந்த கார் உரிமையாளரோட டிஸ்கஸ் பண்ணி ஒரு 7,000 பணம் வாங்கிட்டாரு. மீதி 3,000 பணம் வாங்கிட்டு அந்த கேஸை ஆக்சிடென்ட் கேஸா மாத்தி முடிச்சிடலாம்ப்பா அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல இவர் இருந்திருக்காருங்க. மீதி 3,000 பணம் வாங்க போகும்போது அந்த கார் ஓனர் மனசாட்சியே இல்லாதவன் காவலர் வீடியோ எடுத்து நெட்ல போட்டாங்க.
2 ரூபாய்க்குது, ஒரு 5 7 ரூபாய்க்குது. நான் ஒரு 1000 ரூபா மட்டும் நாளைக்கு வரப்போ முடிச்சுட்டு கொடுத்துட்டு போகிறேன். ஓகேங்களா? நீங்கள் வேலை மட்டும் இதுக்கே அவன் டிரைவர் 4000 கொடுத்தாங்க, நான் போட்டு கொடுக்குறேன்.
நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த உரிமையாளர் ஜெயிலுக்கு போயிட்டா அவனுடைய குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும், அந்த குடும்ப தலைவன் இல்லாம குடும்பமே வீணா போயிடும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்துல அந்த காவலர் கொலை கேஸா ஆக்சிடென்ட் கேஸா மாத்த ட்ரை பண்ணிருக்காரு. அது கூட யோசிக்காம இந்த மாதிரி எல்லாம் காவலர்களை பேசுறது என்னால தாங்க முடியலங்க. அதுவும் அப்பாவோட டைரக்ட் கண்ட்ரோல்ல இருக்க காவலர்களை இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அண்ணே என்ன வாடனே சொன்ன மாதிரி கரெக்டா சொல்லிட்டேன்ல, இனிமே தினம் உங்களுக்கு முட்டு மட்டும் தான் பாருங்க. சும்மா சும்மா எல்லாரும் எங்க அப்பா வந்து விவசாயிகளை வஞ்சிக்கிறாரு, விவசாயிகளை கண்டுக்கவே மாட்டேன்றாரு, விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எட்டி கூட பார்க்க மாட்டாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. நான் இதை வன்மையா கண்டிக்கிறேங்க. இப்ப கூட சமீபத்துல கும்பகோணத்துல நெல் கொள்முதல் நிலையம் சரியா இல்ல, அதாவது நிறைய மூட்டைகளை வைக்க முடியல, போதுமான இட வசதி இல்லைன்னு சொல்லி விவசாயிகள்லாம் பல கோரிக்கைகளை கொடுத்திருக்காங்க. அத எங்க அப்பா கண்டுக்காம அவர் பாட்டுக்கு ஊர் சுத்தின்னு இருக்காருப்பா அப்படின்ற மாதிரி சிலர் எல்லாம் அவர் மேல குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது போக இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பெஞ்ச மழையில வெளியே அடுக்கி வச்சிருந்த 5000 நெல் மூட்டைகள் மழையில நனைஞ்சு அந்த நெல்லெல்லாம் முளைச்சிருச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்பதான் அறுவடை பண்ணி நெல்லெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. மறுபடியும் உழுது அதுக்கப்புறம் அவங்க போட்டு முளைக்க வச்சு அது எவ்வளோ பெரிய வேலை. விவசாயிகளோட வேலையை குறைக்கணும், விவசாயிகள் கஷ்டத்தை குறைக்கணும்ன்றதுக்காக நெல்லெல்லாம் தன்னால முளைச்சிருச்சு. இதை போய் நட்டா மட்டும் போதுங்க, வளர்ந்துரும் அது. பாத்தீங்கல்ல, ஒவ்வொரு ஊர்ல நல்லவங்க இருந்தா மழை பெய்யும் தான் சொல்லுவாங்க. ஆனா எங்க அப்பா எவ்வளவு நல்லவரா இருந்தா நெல்லு தன்னால முளைச்சு நிக்குது. இதை புரிஞ்சுக்கிற மனசு இந்த தமிழ்நாட்டுல இருக்க யாருக்குமே இல்லைங்க. ஆனா நாங்க எல்லாருமே எங்க அப்பா பக்கம் தாங்க ஆதரவா நிப்போம். இன்னைக்கு நம்ம ஷோல பொக்கே ஆஃப் the டே யாருக்கு கொடுக்க போறோம் அப்படின்னா, அன்டவுட்டட்லி விவசாயிகள் கஷ்டமே படக்கூடாது அப்படின்றதுக்காக விவசாயிகளுக்காக இவ்வளவு நலத்திட்டங்களையும் நலன்களையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அப்பா, இந்த தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கே. நம்ம அப்பாவுடைய ஆட்சியில எந்த மக்களும் கஷ்டப்படுறதை நம்ம அப்பா பார்த்துட்டு அமைதியா இருக்க மாட்டாருங்க. யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடி ஓடி உதவி பண்றதுல ஒன்னா நம்பர் ஆளா இருப்பாரு. அப்படிதான் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய திருநங்கைகளுக்கு யாருமே வாடகைக்கு வீடு கொடுக்கறது இல்ல, அவங்க தங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி கண்ணகி நகர் கிட்ட அரசு அவங்க தங்குறதுக்காக ஒரு குடியிருப்பை ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுக்காக இடமும் கொடுத்திருக்காங்க. என்ன ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா அந்த இடம் வந்து இயற்கை எழில் கொஞ்சம் இடமா இருக்கும். அப்பப்ப வண்டுகள், பூச்சிகள், காட்டு விலங்குகள், அது போக எப்பவாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவை பாம்பு விசிட் பண்ணிட்டு போகும். இவ்வளவு இயற்கை எழில் கொஞ்சம் அழகான இடத்தை எங்க அப்பா உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க அதை புரிஞ்சுக்காம அந்த இடம் எங்களுக்கு வேணாம், வேற எங்கேயாவது இடத்த மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்ப போராட்டம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
வாழறதுக்கே தகுதி இல்லாத இடத்துல எங்களுக்கு ஏரிக்கரை ஓரமா ஒரு அச்சுறுத்தலோட இரவாடிகளோட தொல்லையோட எங்களுக்கு.
அப்பா பாத்தீங்கல்ல, நல்லதுக்கே காலம் இல்லப்பா. உங்களை மாதிரி இந்த தாய் உள்ளம் கொண்ட மனசு யாருக்கு வரும்? ஆனா இந்த தமிழ்நாடு அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்குதுப்பா. அதை நினைச்சாதான் லைட்டா வருத்தமா இருக்கு. இதுவே அதிமுக அரசு ஆட்சியில இருந்துச்சுன்னா பட்டா வாங்குறது ஒரு போராட்டமா இருக்குங்க. அது வேணும் இது வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி பொதுமக்கள், சாதாரண பாமர மக்கள் அலைய விடுவாங்க. ஆனா நம்ம அப்பாவோட ஆட்சியில பட்டா கேட்டதுக்கு நான் உங்களுக்கு பட்டா கொடுக்குறேன், நீங்க எனக்கு ஒத்தாசையா இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல டீல் ஒண்ணு போட்டிருக்காங்க. இந்த டீல் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா எனக்கு பிடிக்கலங்க வேணாங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு எனது கட்சிக்காரர் மேல அவதூறு பரப்புற மாதிரி நீங்க டிவியில போயிட்டு இதை ஒரு கம்ப்ளைண்டா சொல்லிருக்கீங்க.
என்னைய வந்து வீட்டு வேலைக்கு பாத்ரூம் கழுவுறதுக்கு கூப்பிட்டாங்க சார். சார் என்னால் வர முடியாதுன்னு சொன்னேன் சார். அவர் என்னன்றாரு, நீ ஒரு கீழ் ஜாதி, நான் சொல்லி நீ கேட்க மாட்டேன்றியா, உன்னை இந்த இடத்துல நான் எப்படி வைக்கிறேன்னு பாரு. என் புள்ளிகளெல்லாம் கூட்டு போய் கெஞ்சினாலே சார் நைட்டில் கல் எடுத்து போட்டு அடிக்கிறாங்க, கதவை தட்டிடுறாங்க, எங்க டோரை.
பாவம் அந்த நிர்வாகி, அதுவும் திமுகவை சேர்ந்த நிர்வாகி எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாரு. உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில கேட்டா தனிப்பட்ட முறையில வேண்டாம்னு சொல்லுங்க. அதை விட பொது வெளியில அவருடைய மானத்தை வாங்குறீங்க. அவருடைய குடும்பத்துல இருக்கவங்க இதை பார்த்தா எவ்வளவு வேதனைப்படுவாங்க. ச்சே, மனசாட்சியே இல்லாதவங்க தான் இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்காங்கப்பா. உடனே நீங்க இந்த சம்பவத்தை பார்த்துட்டு இந்த திமுக காரவங்களுக்கு இதே வேலைதான்ப்பா, எங்கேயாவது இடம் இருந்தா அதை ஆக்கிரமிச்சிருவாங்க, அவங்க பேர்ல எழுதிப்பாங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. சமீபத்துல கூட நம்ம அப்பா சேலம் போயிருக்கும் போது நம்ம முத்தமிழ் அறிஞர் கதை வசனம் எழுதினார்ல, சேலம் மாடர்ன் பிக்சர்ஸ், அந்த தியேட்டர்ல போய் ஒரே ஒரு செல்ஃபி தாங்க எடுத்தாரு. அந்த போட்டோ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆச்சு. அதை பார்த்துட்டு அந்த தியேட்டர் இருக்கிற இடமே வந்து ஒரு புறம்போக்கு இடங்க, அதை ஆக்கிரமிச்சு இவங்க இந்த மாதிரி வீடு கட்டிட்டாங்க, இந்த திமுக காரங்களுக்கு இந்த நிலத்தை அபகரிக்கிறதே வேலையா போச்சுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்பு பரப்புனாங்கல்ல. இதையும் அதையும் தயவு செஞ்சு கனெக்ட் பண்ணாதீங்க. அது வேற இது வேறங்க. ச்சே, பாவம் இந்த நிர்வாகி எந்நேரம் மன உளைச்சல்ல எவ்வளவு பாடுபட்டுட்டு இருக்க போறாரோ. நம்ம அப்பா வீட்டுக்குள்ளே அடங்கி இருந்த மகளிர் எல்லாம் சுதந்திரமா சுத்தி திரியணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல விடியல் பயணம்னு எல்லாருக்கும் ஓசி பஸ் கொடுத்தாருங்க. ஃப்ரீயா தானே பஸ் கொடுத்தாரு. அது ஓசி பஸ்ன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அதுக்கு உடனே இந்த பெண்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. நாங்களா கேட்டோம் ஃப்ரீ பஸ், இவங்களே கொடுத்துட்டு அது ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு எங்களை கிண்டல் பண்றாங்க. அதுவும் பஸ்ஸோட கண்டிஷன்லாம் ரொம்ப மோசமா இருக்குங்க, ஏறுனா ஒழுங்கா போக மாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குறை சொல்றாங்க. இன்னைக்கு அந்த பஸ்ஸால எத்தனை பெண்கள் பயனடைஞ்சிருக்காங்கன்னு தெரியுமா? அப்பா கொண்டு வந்த இந்த திட்டத்தை பார்த்துட்டு இந்தியால இருக்கக்கூடிய 4 மாநிலங்கள் நாங்களும் எங்க பெண்களுக்காக விடியல் பயணம் விட போறோம்னு சொல்ற அளவுக்கு நம்ம அப்பா பல மாநிலங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காருங்க. அந்த விதத்துல இப்போ ஆந்திரால வர 15ஆம் தேதியில இருந்து பெண்களுக்காக விடியல் பயணம் விட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவுடைய முதலமைச்சரே அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. ஒரு மாநிலத்திலேயே இன்ஃபுளுயன்ஸ் பண்ற அளவுக்கு நம்ம அப்பாவுடைய செயல்பாடு இருந்திருக்கு. அப்பப்ப ஓசி கேசின்னு சொல்லதான் செய்வாங்க, ஃப்ரீயா போகும்போது ஜாலியா இருக்குல்ல, ஓசின்னு சொன்னா மட்டும் என்ன வருத்தமாவா இருக்கு? போங்க, எங்க அப்பாவோட நல்ல மனசே புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. ஆந்திராலயாவது பஸ் நின்னு ஏத்திட்டு போவான்னு நினைக்கிறேன். அப்புறத்திலிருந்து பாப்போம். இன்னைக்கு நம்ம ஷோல மீம் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, அன்டவுட்டட்லி பட்டா கொடுத்து ஒரு ஒத்தாசை பண்ணுங்கன்னு ஒரு நல்ல விதமா பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அந்த பேச்சுவார்த்தை பிடிக்கலன்னா வேணான்னு டைரக்டா சொல்லிருக்கணும். அதை விட்டுட்டு டிவியில சொல்லி அவரை இவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கே ஆளாக்கி இருக்காங்க. அதனாலயே நம்ம திமுக நிர்வாகிக்கு மீம் ஆஃப் the டே கொடுக்க போறோம். தூய்மை பணியாளர்கள்லாம் தினம் இந்த ரோடை பெருக்கி படாத பாடுபடுறாங்க, படாத கஷ்டம் எல்லாம் படுறாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை போக்கணுன்றதுக்காக தான் இந்த துப்புரவு பணியாளர்கள்ல 2000 பேரை வேலையை விட்டு நம்ம அப்பா நிறுத்தினாரு. இந்த நல்ல மனசை புரிஞ்சுக்காம அவங்கள வஞ்சிக்கிறாங்க, அவங்க பொருளாதாரம் என்ன ஆகுறது, அவங்க வாழ்வாதாரம் என்ன ஆகுறது அப்படி இப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. அந்த விதத்துல நம்முடைய mayor priya அவர்கள் வந்து நம்ம தலைவரை பத்தி, நம்ம அப்பாவை பத்தி பெருமையா 4 வார்த்தை பேசினாங்க. அதுக்கும் அந்த பொண்ணை போட்டு கலாய் கலாய்னு கலாய்க்கிறாங்க.
மழைக்காலங்களிலும் தூய்மை பணியாளர்களின் பணி குறிப்பிடத்தக்கதாக இருக்குது என்று தெரிவித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நேரடியாக வந்து தூய்மை பணியாளர்களை அங்கீகரிக்கும் விதமாக ரிப்பன் மாளிகையில் பரிசளித்தார்கள். அது மட்டும் இல்லாத தூய்மை பணியாளர்களுடன் உடன் அவங்களோட இணைந்து மதிய உணவை அருந்தினார்கள்.
அதாவது நம்ம அப்பா வந்து துப்புரவு பணியாளர்களை வஞ்சிக்கல, அவங்களுக்கு நிகரா இவரும் உட்காருவாரு, அவங்க கூட நம்ம அப்பா ஒன்னா உட்காந்து சாப்பிடுவாரு, டீ குடிப்பாரு, உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. யோசிச்சு பாருங்க, இந்த தமிழ்நாட்டோட முதல்வர் அவங்க கூட உட்காந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நடந்த ஒரு உண்மையை சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்களா என்ன அவங்க கூட உட்காந்து சாப்பிடுவாங்கன்னா அவங்களாம் மனுஷங்க இல்லையா? உங்க அப்பா என்ன வானத்துல இருந்தா குதிச்சு வந்தாரு, நம்ம அவங்க கூட உட்காருவாங்க அவங்க கூட உட்காருவாங்கன்னா அவங்களை கேவலமா பேசிட்டு இருக்கீங்க, ஏமா உனக்குலாம் அறிவு இல்லையா அது இல்லையான்னு போட்டு mayor priya பாவுங்க அவங்கள போட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. இதுல சோசியல் மீடியால எல்லாரும் அவங்கள கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோங்க. நடந்த ஒரு உண்மையை உலகத்துக்கு உரக்க சொல்லியிருக்காங்க, அதுக்காக போய் அவங்களை இவ்வளவு கலாய்க்கிறது நியாயமா இது? அது மட்டும் இல்லாம mayor priya அவர்கள் கிட்ட பிரஸ்ல எல்லாரும் கேக்குறாங்க, என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க இத்தனை நாளா போராட்டம் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு mayor priya ரொம்ப அழகா ரொம்ப தெளிவான பதில்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து நாங்க கூப்பிட்டு எல்லாரையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கு, அவங்க கேக்குறெல்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கு, அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் நாங்க பண்ணிட்டு தான் இருக்கு அப்படின்னு அவ்வளவு அழகா தெளிவான பதில சொன்னாங்க. இத பத்தி அங்க இருக்கக்கூடிய போராட்டம் நடத்தக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் கிட்ட கேட்கும் பொழுது ஒரு அம்மா மனசாட்சியே இல்லாம நடந்த உண்மையெல்லாம் படார்னு போட்டு உடைச்சிட்டாங்க.
சாப்பிட்டாங்க? யார் உங்க கூட சாப்பிட்டாங்க? நாங்க துண்ண சோறை எடுத்து சாப்பிட்டேன். ஐயோ, நாங்க துண்ண சோறை அவர் சாப்பிட்டாருமா எங்க என்னது
நம்ம ரத்தம்னா அப்படி சாப்பிடும்.
அப்படி அப்ப ஏன் அதை சொல்லி காட்டுறீங்க? உங்க கூட டீ சாப்பிட்டோம், சாப்பாடு சாப்பிட்டோம், எந்த யார் பண்ணாங்க?
எங்க அந்த பொண்ணு இங்க வரவே இல்லைங்க, எங்களுக்கு யாருமே வந்து எட்டி கூட பாக்கலங்க. அந்த பொண்ணுக்கு சேகர் பாபு வந்தா போய் ஆபீஸ் கதவை திறக்கிறதுக்கும் கார கதவை திறக்கிறதுக்கும் தான் நேரம் சரியா இருக்கு, எங்கெல்லாம் வந்து பாக்க கூட இல்லைங்க அப்படின்ற மாதிரி உண்மையை போட்டு படார்னு உடைச்சிட்டாங்க. என்னதான் அவங்க வரலனாலும் நீங்க அவங்களுக்கு கொஞ்சமாவது முட்டு கொடுத்துருக்கணும்ல, இத்தனை நாள் உங்களுக்காக பாடுபட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட mayor priyaவை பார்த்து இப்படி சொல்றதுக்கு எப்படிதான் உங்களுக்கு மனசு வந்துச்சோ போங்க. நம்ம அப்பா ஆட்சிக்கு வந்து இந்த 4 வருஷத்துல தமிழ்நாடு பொற்காலமா மாறி இருக்குங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு காணாத ஒரு நல்லாட்சியை கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்டவர் மேல தொடர்ந்து இந்த மக்கள் குற்றச்சாட்டை எப்படிதான் வைக்கிறாங்களோ, வாய் கூசாம குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்ப சமீபத்துல கூட வாடிப்பட்டியில ஒரு தனியார் நிதி நிறுவன ஊழியர் ஒருத்தர் அவங்க கிட்ட கடன் வாங்கிட்டு ஒழுங்கா வட்டி கட்டாத ஒரு பெண் ஊழியர்கிட்ட ரொம்ப ஆபாசமா அந்தரங்கமா பேசின மாதிரியான ஒரு ஆடியோ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆச்சு.
கேஷ் லாட்ஜ் இருக்கீங்களா சார்?
ஏன் நீங்கள் யார் பேசுகிறது?
மேடம், நான் மேனேஜர் பேசுகிறேன்.
எந்த மேனேஜர் பேசுகிறீங்க சார்?
கேஷ் லாட்ஜ் மேனேஜர் பேசுகிறேன், சரிங்களா?
எந்த பேங்க்கு மேனேஜர்? பேங்க்கா லோனு கம்பெனியா? எனக்கு புரியல சார்.
மேடம், பேங்க்கு தான் நான் சொல்ல, லோனு தான்.
ம். எந்த லோனு?
இது அந்த ரெண்டு பேர் தனிப்பட்ட முறையில பேசியிருக்காங்க, அதை அந்த பொண்ணு எடுத்து விட்டுருக்காங்க. அவர் பேசுனது தவறுதான், அதை நாங்க யாருமே ஆதரிக்கல. ஆனா இதுக்கும் எங்க அப்பா தான் காரணம்னு குறை சொல்றாங்க. இதுக்கு எந்த விதத்துல அவர் காரணமா இருப்பாரு? அவர் என்ன அந்த பொண்ணோட போன் நம்பர் கொடுத்து போன் பண்ணி கொடுத்து நீ இதெல்லாம் பேசுன டயலாக் எதுவும் எழுதி கொடுத்தாரா? இவர் பேசுனதுக்கு அவர் என்னங்க பண்ணுவாரு? இதுக்கும் முதல்வர் சரியில்லைங்க, முதல்வர் சரியா இருந்தா இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் அக்கிரமம் பண்ணுமா, அராஜகம் பண்ணுமா, இதெல்லாம் முதல்வர் தாங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க அப்பாவுக்கே உடம்பு சரியில்லாம இன்னைக்குதான் முத்தமிழ் அறிஞரோட நினைவு நாள்ல ஏந்திரிச்சு உருப்படியா நடந்து வந்திருக்காரு. எவ்வளவு பிரச்சனை இருக்கு, எவ்வளவு வேலை இருக்கு, அதை விட்டுட்டு நாட்டுல என்ன நடக்குது, ஊர்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதா எங்க அப்பாவுக்கு வேலை? What nonsense is this? போங்க. இன்னைக்கு எங்களுடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய 7வது ஆண்டு நினைவு நாளுங்க. இந்த புண்ணியமான நாள்ல தெருவுக்கு தெரு நம்ம கலைஞர் ஐயாவுடைய புகைப்படத்தை வச்சு ஒரு மாலையை போடுவாங்க. அதோட ஸ்பீக்கர் வச்சு பாட்டெல்லாம் போட்டு அலப்பறை பண்ணுவாங்கல்ல, அந்த பாட்டு கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி, இதை தான் எல்லா இடத்துலயும் போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம அப்பா ஒரு உத்தரவு போட்டாருங்க. எல்லா இடத்துலயும் இந்த பாட்டை தான் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவனோ ஒரு சதிகாரன், இது எனக்கு தெரிஞ்ச எதிர்கட்சி சேர்ந்த சதியா தான் இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் கள்ளக்குடி கொண்ட கருணாநிதிக்கு பதிலு ஓடுற பஸ்ல கள்ளத்தனம் செய்யும் கருணாநிதி பாட்டை போட்டு விட்டாங்க.
புதைத்திட்ட கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி.
எவ்வளவு திமிரு இருக்கும் அந்த டிரைவருக்கு. அதை கேட்ட உடனே ஒரே அசிங்கமா போச்சு குமார அப்படின்ற மாதிரி எங்களுக்கே ஒரு மாதிரி வருத்தம் ஆயிடுச்சுங்க. ஆனா நாங்க அந்த டிரைவரை சும்மா விட மாட்டோம். அவரை எப்படியாவது தனிப்படை அமைச்சாவது தேடி கண்டுபிடிப்போம். அப்படி பிடிக்க முடியலன்னா இந்த வழக்கை உடனே சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்லி ஒரு போராட்டமே பண்ணுவோங்க. அந்த டிரைவர் மட்டும் கிடைக்கட்டும், அப்புறம் இருக்கு நாங்க யாருன்னு காட்டுறோம். இன்னைக்கு நம்ம ஷோல கொட் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, அப்பேற்பட்ட மகானை பத்தி ஒரு கேவலமான பாட்டை போட்டு எங்க எல்லாரையுமே அசிங்கப்படுத்தின அந்த பஸ் டிரைவருக்கு தாங்க ஒரு கொட்டை போட போறோம்.